சென்னை ஐஸ் ஹவுஸ்ல இருந்து கேட்குறாங்க. என்னுடைய பேர் ஹான். என் கம்பெனியில் பணிபுரியும் எனது நண்பர் மது அருந்துகிறார். ஒரு நாளைக்கு 500 ரூபாய் சம்பாதிக்கிறார். ஆனால் மதிய உணவு சாப்பிடுவதில்லை. நான் உணவு கொண்டு போகிறேன். நான் சாப்பிடும்போது அவர் பட்டினியாக கிடக்கிறார். அவருக்கு உணவு கொடுக்கலாமா? அவரிடம் காசு இருந்தாலும் அவர் வாங்கி உணவு தின்னுவதில்லை. எனக்கு பார்க்க பரிதாபமாக இருக்கிறார். அவருக்கு உணவு கொடுக்கலாமா வேணாமா? மார்க்க ரீதியில் பதில் சொல்லவும் சொல்லி கேட்குறாங்க. நீங்க உணவு கொடுக்கிறது என்பது பிழையாகாது, தவறாகாது. ஏன்னா உணவு கொடுக்கிறது பசித்த வயிற்றுக்கு உணவு கொடுக்குறீங்க, அவ்வளவுதான். ஆனா நீங்க என்ன நினைக்கிறீங்க, நம்ம உணவு கொடுக்கறதுனால அவர் வந்து அவர் மது அருந்துறதை நம்ம மறைமுகமா ஆதரிக்கிறோம் அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க. அதை நீங்க ஆதரிக்கல. நீங்க செஞ்ச செயல் என்ன? மார்க் அடிப்படையில் சிறந்த செயல் என்று சொல்லப்பட்டது. அவர் சேமிச்சு வச்சு அல்லது கஞ்சத்தனம் பண்ணி சாப்பிடாம இருந்து எப்படியும் குடிக்க போறது குடிக்க போறாரு, அதுக்குரிய தீமை அவர் அனுபவிச்சுக்குவார். நீங்க தீமைக்கு ஒரு வகையிலும் உதவி செய்யவே இல்லை. பட்டினி கிடக்கிறாரு, சாப்பிடாம இருக்கிறாரு, நம்ம மட்டும் சாப்பிடுறோம், சாப்பிடுப்பான்னு சொல்லி சாப்பாடு வாங்கி கொடுக்குறோம், இருக்கிற சாப்பாடை பகிர்ந்து கொள்கிறோம் என்று உணவை நீங்கள் பகிர்ந்து கொள்கிற காரணத்தினால் அதனால் அவர் அருந்துகிற மதுவின் தீமை உங்களை வந்து சேருமான்னு சேரவே சேராது. நீங்க ஒரு வகையிலும் எந்த விதத்திலும் நீங்க மதுவோடு சம்மந்தப்படவே இல்லை. மதுவை நீங்க ஆதரிக்கவும் இல்லை. இந்த பணத்தை எல்லாம் நீ மிச்சப்படுத்தி வச்சுக்க, நான் உனக்கு சாப்பாடு தர்றேன், நீ அந்த காசை கொண்டு போய் குடி என்று மறைமுகமா அதுக்குள்ள இருந்தாலும் நேரடியாக அது இல்லை. ஒருவேளை நீங்க கொடுக்காவிட்டாலும் அவர் பட்டினி கிடந்து தானே குடிக்கிறாரு. நீங்க சாப்பாடே கொடுக்கல, அவர் என்ன பண்றாரு? உங்கள்ட்ட வந்து சண்டைக்கா போடுறாரு? சண்டை போடலையே, அவரு பட்டினி கிடந்துட்டு அவரு காசை மிச்சப்படுத்தி குடிக்க போறார். அப்ப அதற்குரிய தண்டனையை தீமையை அவர் அடைந்து கொள்வார். உணவு கொடுத்தலுக்கான நன்மையை நீங்க அடைந்து கொள்வீர்கள். அதையும் இதையும் நீங்க போட்டு குழப்பிக்க வேண்டிய அவசியமே இல்லை. கெட்டவர்களுக்கு கூட தர்மம் செய்யலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முன்னாடி வாழ்ந்த காலத்துல ஒரு மனிதர் செஞ்ச தர்மத்தை பத்தி சொல்றாங்க. எப்படி சொல்றாங்க? இரவு நேரத்துல யாருக்குமே தெரியாம தர்மம் செய்யணும்னு சொல்லிட்டு முடிவெடுத்து கொண்டு போய் ஒரு செல்வந்தர் கையில கொடுத்துட்டு வந்துடுறார். ஊருக்குள்ள பேசிக்கிறான், என்னையா இந்த ஆளு தர்மம் செஞ்சிருக்கிறாரு, யாரோ ஒருத்தன் வந்து வந்து காசு பணம் மிதமிஞ்சி இருக்கிற ஆளுக்கு போய் தர்மம் கொடுத்துட்டு போயிட்டாராம்ல. மறுநாள் பார்த்தா ஒரு திருடன் கொடுத்துட்டார், ஒரு நாள் பார்த்தா ஒரு உபச்சாரி கொடுத்துட்டார். அப்ப அதை அவர் நினைச்சு கவலைப்படுறாரு, சரியான ஆளுக்கு கொடுக்காம போயிட்டோமே அப்படின்னு நினைக்கும் பொழுது அப்போ ரசூலுல்லாஹ் இந்த செய்தியை நமக்கு சொல்றாங்க. எந்த அடிப்படையில சொல்றாங்க? அது ஒன்றும் பிழை இல்லை. அதை கஞ்சத்தனம் பண்ணின அந்த செல்வந்தர் வந்து தர்மம் செய்யக்கூடியவராக மாறிடலாம் இதன் வழியாக. அது மாதிரி விபச்சாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிற பெண் வந்து அவள் வந்து அந்த பொருளை பெற்றுக்கொண்ட பிறகு நாம் நேர்வழிக்கு திருமணம்னு அவளுடைய எண்ணம் மாற்றம் அடையலாம். திருடி கொண்டிருந்தவர் வந்து திருட்டிலிருந்து தன்னை விடுவித்துக் கொள்ளலாம், அதற்கு இது காரணமாக அமையலாம். அப்படியான ஒரு நன்மை அதற்குள்ளே இருக்கிறது. அப்ப கெட்டவர்களுக்கு தான் செஞ்சாரு, கெட்டவர்களுக்கு செய்யக்கூடாதுன்னு சொல்லலைமா இருக்கும். கெட்டவர்களாக இருந்தாலும் நீ செஞ்சது என்ன அதை மட்டும் நீ பார். அதை வாங்கி கொண்டு அவன் வேற ஏதாவது கெட்டது பண்ணனாம்னா அதுக்குரிய தண்டனை அவனைத்தான் சாருமே தவிர உங்களை சாராது. அதனால நீங்க செய்கின்ற நற்காரியங்களை நிறுத்த வேண்டிய அவசியம் இல்லை.